அஷ்டவர்க்க பரல் பிளஸ் வந்து மாந்தியும் பாத்துடலாம். சரிங்களா? இது வந்து ஸ்பெசிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா பணத்திற்கும் உடம்புல வந்து நமக்கு வந்து ஏதாவது நோய் ஏற்பட போறது, இல்ல கலஸ்திரம் வந்து பாதிக்கப்படுது, இந்த மாதிரி காரணங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதை வந்து சிம்பிளா வந்து போட்டு பாத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மூணு கட்டம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து போட்டுக்கோங்க. இப்ப வந்து இது வந்து ஒருத்தர் தெரிஞ்சவரோட ஜாதகம் வந்து மொதல் நான் போடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களோட ராசி லாங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட முதல் வீடு. அதாவது உங்க தலை வந்து பாத்தீங்கன்னா லா லா தான் லான்னு போட்டிருக்கும். உங்க ஜாதக கட்டம் இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு ஆப் எதனா இருந்தா அதுலயும் உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் போட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ராசி கட்டம்னு இருக்கும், ராசின்னு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்சம்னு இருக்கும். அதுவெல்லாம் எடுக்க வேண்டாம், வெறும் ராசின்னு இருக்கிற கட்டத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்கம், அஷ்டவர்க்கம் எடுத்துக்கோங்க. சோ இதுலயே வந்து நம்ம மாந்தி இது வந்து பாத்திரலாம்.
மாந்தி வந்து நம்ம வந்து இதுலயே பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ராசி கட்டம் போட்டுக்கோங்க. உங்களோட அஷ்டவர்க்க பரல்கள் அப்படின்னு மொத்தமா பாத்தீங்கன்னா வந்து முன்னூத்தி முப்பத்தி ஏழு தான் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் வந்து முன்னூத்தி முப்பத்தி ஏழு அஷ்டவர்க்க பரல்கள். அதுல வந்து எந்தெந்த வீட்டுல என்னென்ன பரல்கள்னு வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் போடும் போது உங்களுக்கு தனியா அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்கும். அதுல வந்து அதுல எதனா டவுட்னா சீக்கிரமா மெசேஜ் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
இது முதல்ல சொன்ன அந்த டுவெல் டுவெல் ஜாதகம் இல்லைங்க, இது வேற ஜாதகம்.
இல்ல இல்ல இது வந்து வேற ஜாதகம், நம்ம அடுத்தது அதுக்கு வரும். ஜஸ்ட் உங்களுக்கு மொதல் புரியணும் இல்லையா? நிறைய பேருக்கு அஷ்டவர்க்கம்னால என்னன்னு தெரியாம இருக்கும் இல்லைங்களா? அதனால புரியறதுக்காக ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இது போட்டிருக்கேன். அடுத்தது உங்களுக்கு நான் அது போடுறேன், சரிங்களா?
இப்போ தேவைப்படாதுல்ல போகிறோம்.
ஆமா, கொஞ்சம் போட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அஷ்டவர்க்கத்துல வந்து ஒரு ரூல்ஸ் இங்க பாருங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா பத்தொன்பது பரல்கள். அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த பன்னெண்டாம் இடம் அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த பன்னெண்டு வந்து என்ன பண்ணணும், கால புருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்பது, இவரோட லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு. இப்ப இருபத்தி நாலுக்கு கீழே எங்க வருதுன்னு பாருங்க. எல்லா இடமும் இருபத்தி நாலு கம்மி இல்லாம இருக்கு. இந்த ஒரு வீடு மட்டும் பத்தொன்பது பரல் வந்திருக்குன்னா அஷ்டவர்க்க ரூல்ஸ் படி இருபத்தி நாலுக்கு கீழே இருக்கு அப்படின்னா அந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்ப இவரோட லக்னம் எது? இதுதான் இல்லைங்களா? இவரோட லக்னம் வந்து இது, இது வந்து இவரோட ஃபர்ஸ்ட் ஹவுஸ். அப்ப ப பன்னெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா இதுதான் நம் ஒண்ணு. ஆனா இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா லக்னம் தான் ஒண்ணு. அப்ப இந்த காலபுருஷனுக்கும் எடுத்துக்கணும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு எந்த வீடுனோ எடுத்துக்கணும். ஓகேங்களா? எந்த வீட்டுல இருபத்தி நாலு, மேடம் எனக்கு வந்து இருபத்தி நாலு இல்ல, எல்லாத்துலயுமே வந்து இருபத்தி ஏழு இருக்கு, முப்பத்தி ரெண்டு இருக்குன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா அதை தாண்டி வந்துருவீங்கன்னு அர்த்தம். சோ இல்லாதவங்க வந்து இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க, ஏன்னா இது வந்து ப்ராப்ளத்துக்குரியது, அதனால இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கமெண்ட்ஸ் வருதா, டவுட்ஸ்? ஓகேங்களா? சோ பத்தொன்பது பரல் இருக்குதுன்னா இப்ப இந்த வீட்டுலதான் இந்த ஜாதகர் கவனமா இருக்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து மாந்தியும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மாந்தி வந்து இங்க இருக்கு. இப்ப இங்க எவ்வளவு இருக்கு? இருபத்தஞ்சு. அப்ப ஓகே, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் தப்பிச்சிடுவாருன்னு அர்த்தம்.
அப்ப இருபத்தி நாலுக்கு கீழே இருக்கிற இந்த வீடை மட்டும்தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணோம். இப்ப உங்க ஜாதகத்துல போடுங்க, அந்த ஜாதகத்துல வந்து இருபத்தி நாலுக்கு கீழே இருந்ததுன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடர் கிட்ட கொடுத்தா கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வீட்டுல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இருபத்தி நாலு கூட ஓகே, இருபத்தி மூணு போச்சுன்னா, இருபத்தி மூணுக்கு கீழே போச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்ளம் இருக்கு. இருபதுக்கு கீழே போச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் இருக்கு, ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அதுவும் அந்த வீட்டுல வந்து மாந்தி இருந்ததுன்னா hundred percent problem health wise கொடுத்துரும். இப்போ இவர் லக்னம் வந்து ஒண்ணு, சாரிங்களா, சாரி லக்னம் வந்து ஒண்ணு இல்லைங்களா, தலை இல்லைங்களா. அப்ப ஏழாம் இடம்னா கலஸ்திரம்னு அர்த்தம். அப்ப கலஸ்திரம் இங்க என்ன இருக்கு, முப்பது இருக்கு. அப்ப முப்பது இருக்குன்னா இவர் வந்து என்ன, இப்ப வந்து பாருங்க ஜாதகம் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், சனி இருக்காரு அப்படின்னும், ஏழுல சனி. ஆனா இங்க வந்து பரல் அதிகமாயிடுச்சு. அப்ப இந்த ஜாதகர் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணி குடும்பத்தை நல்லபடியா இந்த கலஸ்திரம் வந்து நல்லபடியா அமைஞ்சிடும்னு அர்த்தம். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வந்திருக்குன்னா ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல. இருபத்தி மூணு வந்துச்சுன்னா ஒரு பிரச்சனைக்குரிய நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே வாழ்வாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஜாதகம்னு அர்த்தம். சோ இந்த இருபத்தி நாலுக்கு கீழே இந்த மாதிரிலாம் பத்தொன்பது வந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுல வந்து இந்த பத்தொன்பது இருக்கிற இடத்துல மாந்தி இருந்ததுன்னா இந்த ஜாதகத்துக்கு இந்த சம்பந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூ வரும்னு அர்த்தம். சோ நார்மலா ஜென்ரலா உங்க ஜாதகத்தை எல்லாரும் ஜோதிடம் வந்து பார்க்கணுமா? இப்ப வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு எதனா உடம்புக்கு எதனா வருது, இல்ல வந்து கலஸ்திரம் பாதிக்கப்படுது, இதெல்லாம் வந்து நீங்க இதுலயே ஈஸியா இந்த நம்பர்ஸ்லயே சிலருக்கு வந்து ராகு கேது சனி பகவான் இதெல்லாம் புரியாது இல்லைங்களா? அதனால இந்த நம்பர்ஸ்ல புரியறதுக்காக நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? சோ உங்க ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த அஷ்டவர்க்க பரலும் போட்டுக்கோங்க. இதுல வந்து ஆஹ் அம்ச கட்டம் எதுவுமே வேண்டாம். ஜாதக கட்டம் அண்ட் அஷ்டவர்க்க பரல்கள் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லான் இருக்கிற இடத்துல மட்டும் ஒண்ணுன்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் வந்து உள்ள போட்டுக்கோங்க. கால புருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் வந்து இங்க போட்டுக்கோங்க. மொத்தம் பன்னெண்டு வீடுங்களா? சாரி, ஒன் வந்து வெளியே போட்டுக்கோங்க. இப்போ இந்த இதையும் நீங்க எடுத்துக்கணும். எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து உங்களுக்கு வந்து இப்ப இந்த இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இருபது தான் இருக்குன்னா அப்ப இந்த இடத்த எடுத்துக்கணும். உங்க லக்னம் வந்து கன்னியா லக்னமா இருக்கலாம். கன்னியா லக்னம்க்கு என்ன வீடு இது? எட்டாம் வீடு. கால புருஷனுக்கு எது? ஒன்னாம் வீடு. அப்ப கால புருஷ இந்த எட்டு ஒண்ணு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெண்டுத்துலதான் பிரச்சனை.
அப்படி நீங்க ஈஸியா நீங்களே வந்து உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்க முடியும். நிச்சயமா இந்த மாதிரி பரல்கள் கம்மியா இருக்கும் போது உங்க ஜாதகங்களை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடரோ நல்ல ஜோதிடரோ நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரோ யார்கிட்ட வேணா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சல்ட் பண்ணிக்கணும்னு அர்த்தம்.
நீங்க பார்த்ததுல பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களோட ஜாதகத்துல எந்த வீட்டுல வந்து இப்போ கம்மியா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கு நிச்சயமா இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா
மேடம் இங்க ஒருத்தர் போட்டிருக்காரு, நல்ல ஜோதிடர் போட்டீங்களா, அட்ரஸ் வேணும் மேடம் கேட்டிருக்காரு.
அனுப்புறேங்க, என் அட்ரஸ் அனுப்புறேன்.
அட்ரஸ் வேணும் மேடம், இது உங்களுக்கு புரியல நீங்க.
எனக்கு தெரிஞ்ச நல்ல ஜோதிடர் நான் தான். ஓகேங்களா?
ஓகே, அட்ரஸ் வேணும் மேடம், புரியலன்னு போட்டிருக்காரு.
சரிங்க, நிச்சயமா. சோ இந்த மாதிரி வந்து நீங்க உங்களோட ராசி கட்டம் நான் அஷ்டவர்க்கம் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு எல்லாம் சிலருக்கு வந்து ரொம்ப எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நூறு ஐம்பது ஜாதகம் வந்து பாக்குறீங்கன்னா ஐம்பது ஜாதகத்துல வந்து ரொம்ப ரேரா வர்றது இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு இதெல்லாம் வர்றது ரொம்ப ரேர். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள்
மேடம் இது போல டீட்டெயில் அண்ட் இந்த மாதிரி இதுவரை நான் ஜாதகம் பார்த்ததில்லை மேடம். சூப்பர்.
நன் நன்றி நன்றி நன்றி.
விமலா மோகன்.
ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினாறு பரல்லாம் வந்து இருக்குதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும். இதுக்காக தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றதே, இதுக்காக தாங்க. ஒரு ஜாதகம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவருக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பரல் தான் இருக்கு.
எங்க
செவ்வாய் என் மாந்தி அந்த வீட்டுல இருக்கு.
இங்க ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, மேடம் எனக்கு லக்னத்தில் மாந்தி உள்ளது மேடம், என்ன சொல்கிறார்கள்?
நான் மாந்திக்கு வரேங்க, இப்ப அடுத்து மாந்திக்கு வரேன். ஸோ இந்த அஷ்டவர்க்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நிறைய நம்ம செஷன்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அஷ்டவர்க்கம்னா என்ன இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதை எப்படி கியூர் பண்ணிக்க முடியும்?
உஷா மகாலிங்கம் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க, ma'am I need to consult you personally for my horoscope, how can I contact you?
Definitely WhatsApp me, என்ன பேரு?
Usha Mahalingam.
Usha Mahalingam. WhatsApp பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு கன்சல்டேஷன் சொல்றேன். சரிங்களா?
நம்பர்ல ஒரு வேற ஃபோர் தெரியலையோ. Okay right. Triple nine four three six double seven eight four.
இதை வந்து பார்த்துக்கோங்க, நம்பர்ஸ் வந்து இதுல இருக்கு. Triple nine four three six double seven eight four. சரிங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பதினாறு பரல் இருக்கு. அப்போ வந்து நான் கேட்கிறேன்ப்பா, நீ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், பார்த்த ஒரு செகண்ட்லயே, ஓகேங்களா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து நான் கேட்கிறேன், ஏன்னா வந்து பெரிய மிகப்பெரிய பாதிப்பு இருக்குப்பா, கேன்சர் வர அளவுக்கு கூட பாதிப்புகள் வந்து இருக்கு, அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப அந்த பையன் சொல்றான், அந்த பையனே அப்ப இருபத்தி நாலு வயசு தான், மேடம் எனக்கு பதினாறு வயசுல இருந்து இந்த மாதிரி கேன்சருங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை சரி பண்ணிக்க முடியும் இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பதினாறு பதினஞ்செல்லாம் வந்து ரொம்ப ஹைலி ரிஸ்க்கு. ஸோ ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு எந்த வீடு அது உங்க லக்னத்துக்கு அது எந்த வீடு, அப்ப வந்து அதுல வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்ப வந்து ஏழாம் இடம் அடிபட்டிருக்கா, பன்னெண்டாம், இப்ப எட்டாம் இடம் நீங்க வந்து இப்ப இருபது பரல் வந்து எட்டாம் இடத்துல இருக்குன்னா நீங்க கண்டிப்பா வந்து வண்டி வாகனத்துல இருந்து ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரிதான் அமையும். இப்ப இருபத்தி மூணு வந்திருக்கு, இருபது வரல, இருபத்தி மூணு வந்திருக்கு. எட்டாம் இடம் வந்து எயிட் ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எட் இருபத்தி மூணு வந்திருக்குன்னா சும்மா போகும்போது லைட்டா விழுந்து சும்மா அடிக்கடி விழுந்துட்டே இருப்பாங்க, என்ன இவன் சும்மாவே விழுந்துட்டு இருக்கான் அப்படின்னு. அவங்க எல்லாம் வந்து இந்த எட்டாம் இடம் வந்து பாதிக்கப்படுறது. ஓகேங்களா? இப்ப வந்து இருபது இருபதுக்கு கீழே வந்துருச்சுன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். பத்து இருபதுக்கு கீழே வந்துட்டீங்கனாலே பத்தொன்பது பதினெட்டு பதினேழுலாம் வந்துட்டீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட ஜாதகத்துல வந்து பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் இருபது வரைக்கும் பாத்தீங்கன்னா சர்வே பண்ணிடுவீங்க. அப்படியே இருபத்தொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா சர்வே பண்ணிடுவீங்க எப்படியோ. இருபதுக்கு கீழே போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்ப இவருக்கு பத்தொன்பது, இப்ப வந்து இவர் தலையெழுத்து இது மேடம், சரிங்களா? அப்ப நாங்க பரிகாரம் பண்ணா, நாங்க வந்து கோயிலுக்கு போனா, நாங்க எதனா பண்ணா மாத்திக்க முடியுமா? அப் நிச்சயமா.
Usha Mahalingam, please repeat the WhatsApp number.
Triple nine Usha Mahalingam triple nine four three six double seven eight four. திருப்பியும் சொல்றேன், triple nine four three six double seven eight four. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க அதுல கால் பண்ணுங்க, சரிங்களா?
இன்னொருத்தங்க மேம் ஓப்பனாக சொல்ல போனால் பரி பரல்கள்னு இப்போதான் மேடம் கேள்விப்படுறோம், thank you அப்படின்னு போட்டிருக்காங்க.
நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் வந்து இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்குதான் வந்து உங்களோட ஜாதகத்துல இந்த அமைப்புலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க வச்சிருக்கு. இந்த உலகத்துல எல்லாமே இருக்கிறது தாங்க, நமக்கு என்னைக்கு தெரியுது? அங்கதான் வந்து விஷயம் இருக்கு. இந்த ஸ்தலங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு இன்னைக்குதான் தெரியணும்னு இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிருக்குன்னா அது யாராலையுமே மாத்த முடியாது. இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியும். சோ இதுல வந்து நீங்க ஈஸியா பாத்துக்க முடியும். இது எதுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நீங்க வந்து ஈஸியா பாத்துக்க முடியும். நிறைய பேருக்கு ராகு கேதுக்கள் இதெல்லாம் புரியாது.
தனுஷ் ஒருத்தர் போட்டிருக்கு. தனுஷ் ஒருத்தர், தனுஷ் லக்னம் கடகம் வந்து இருபத்தி மூணு மேடம், எட்டு விருச்சகம் வந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு for me ma'am, correct ma'am. Travelling பண்ணால் லிட்டிலாக லிட்டில் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பர்.
அது வந்து அவர் பேர் என்ன,
ஜேவி பிரகாஷ் சஞ்சீவ்.
சஞ்சீவ். அது வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க சொல்ற மாதிரி கீழே விழுந்து வரணும்னு கிடையாது, இரிட்டேஷனா கூட இருக்கும் சிலருக்கு.
இல்லை, அதான் சொல்கிறேன்.
ஓகேங்களா? இரிட்டேஷனா இருக்கும். இல்ல எங்கிறதுனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் எடுத்து நீங்க உட்காருவீங்க, இரிட்டேஷனான ஒரு பீப்புள் வந்து உங்க பக்கத்துல உங்களுக்கு அங்க உட்காரவே முடியாது. இதெல்லாமும் நீங்க வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க, சரிங்களா? டுவெல் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்க வந்து அஷ்டவர்க்க பரல்ல இருபத்தி நாலுக்கு மேல இருந்ததுன்னு நீங்க ஒண்ணுமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே விட்டுருங்க.
ஜாதகங்கள் நீங்க வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த இரு இந்த இருபதுக்கு இருபத்தி நாலுக்கு கீழே போகும்போது நிச்சயமா ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. காலம் அதுக்கப்புறம் நம்ம சரணாகதி அடைஞ்ச உடனே இறைவன் வந்து நமக்கு வந்து அதுக்கான வழியை வந்து கொடுப்பாரு. எதுவா இருந்தாலும் வந்து இறைவனோட நாட்டம் இல்லாம ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணாது. நம்ம வந்து நான் வந்து இப்ப சொல்றேன், நீங்க இந்த லைவ் செஷன் பாக்குறீங்க, இவர் அங்கிருந்து ஊர்ல இருந்து வந்து இப்ப லைவ் செஷன் எடுத்துட்டு இருக்காரு, அதெல்லாம் விஷயம் கிடையாது. நீங்க எப்போ பண்றீங்க, எப்போ நீங்க நம்புறீங்க, எப்போ அடுத்த கட்டத்தை எடுத்து வைக்கிறீங்க, அங்கதான் உங்களோட வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய ரகசியமே இருக்கு. சோ இதை வந்து பா இதை வந்து போட்டு பாருங்க உங்களோட ஜாதகத்துல. இப்ப வந்து நம்ம அடுத்தது வந்து மாந்தி பார்க்கலாம்.